இப்போ சுறுசுறுப்பாக இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி, அதுக்கு ஒரே காரணம் என்ன? ஏன் சுறுசுறுப்பாக இருக்கணும்? நிறைய பேர் எல்லாருமே சுறுசுறுப்பாக இருக்கிறது இல்லை. ரொம்ப அபூர்வமாக தான் யாராவது ஒருத்தர் தான் அவங்க வேலைகளை ரொம்ப அரிதாக நம்ம பார்க்கக்கூட முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப நம்ம வாழ்க்கையில் இப்போ வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. ஏன் சுறுசுறுப்பாக இருக்கணும்? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா எல்லாருமே இங்கே சுறுசுறுப்பாக இல்லை. அப்போ சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நம்ம சொல்லும்போது அதுக்கு என்ன காரணம்? எதுக்காக சுறுசுறுப்பாக இருக்கணும்? அதுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை, எதையும் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். அதாவது பார்த்துக்கலாம், தள்ளி போடக்கூடாது, எதையும் தள்ளி போடக்கூடாது. அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், ரெண்டு நாள் கழித்து பண்ணிக்கலாம், அடுத்த வாரத்துலேருந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுகிற அந்த மனநிலை இருக்குல்ல. நாளை காலைல எப்படியா இதை முடிச்சிடலாம், இன்றைக்கி மட்டும் நம்ம ரெஸ்ட் எடுத்துப்போம், இப்படி தள்ளி போடுகிற மனநிலை தான் சுறுசுறுப்பு இல்லாத ஒரு சோ சோம்பேறித்தனத்துக்கு காரணமாக இருக்கிறது. சுறுசுறுப்புக்கு என்ன காரணம் அப்படின்னா எதையும் தள்ளி போடக்கூடாது, முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். அந்த ஒரே ஒரு காரணம் தான் நாம் இந்த ஒருத்தர் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. சும்மா சுறுசுறுப்பாக இருக்கணும், பார்க்குறவங்க பா இவர் சுறுசுறுப்பாக இருக்கார் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுவ சொல்லுவாங்க, அந்த அதை கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு சுறுசுறுப்பாக இருக்கிறங்கிறது வந்து அது ஒரு நடிப்பு தான், அது நிலைக்காது. அது என்றைக்கா இருந்தாலும் அது நிற்காது. ஒரு காரணம், ஒரு வலுவான ஒரு காரணம் இருக்குது சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு. அதுக்கு ஒரு முறையான, சுறுசுறுப்பாக இருக்கணுமா அதுக்கு ஒரு முறையான வழி இருக்குது, முறையான காரணம் இருக்குது. அந்த காரணத்தை தெரிந்து கொண்டால் எல்லாருமே சுறுசுறுப்பாயிடலாம். அது வேறு ஒன்றுமே இல்லை, எதையும் தள்ளி போடக்கூடாது. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இப்போவே செஞ்சு முடிச்சிடணும். இப்போ செய்ய வேண்டிய வேலையை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே செய்ய ஆரம்பிச்சிடணும். இப்போ செய்ய ஆரம்பிக்க வேண்டிய வேலையை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே செய்ய ஆரம்பிச்சிடணும். எல்லா வேலையும் நாம் தான் செய்ய போகிறோம், அதனால் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த நோக்கம்தான் சுறுசுறுப்பாக, அதுதான் சுறுசுறுப்பாக நமக்கு தெரியுது. ஒருத்தர் சுறுசுறுப்பாக இருக்காருன்னா அவர் எதையும் தள்ளி போட மாட்டார், எந்த வேலையும் அவர் தள்ளி போட மாட்டார். நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம், பத்து நாள் கழித்து பண்ணிக்கலாம், பொறுமையாக இன்னும் நேரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எதையும் தள்ளி போட மாட்டாங்க. சுறுசுறுப்பாக இருக்கிறாங்கனாலே அவங்க எந்த வேலையும் தள்ளி போட மாட்டாங்க, உடனே செஞ்சுருவாங்க. பரீட்சைக்கு தான் இன்னும் ஒரு மாதம் இருக்குல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம், அதான் இன்னும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் பசங்க ஏன் படிக்க மாட்டேங்கிறாங்க? அப்போ சுறுசுறுப்பு இல்லைன்னு அர்த்தம். சுறுசுறுப்பு இருந்ததுனாலே அந்த சுறுசுறுப்பு இருக்கும், படிப்பில் வந்து ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும் அப்படின்னா எதையும் தள்ளி போடக்கூடாத அந்த மனநிலை இருக்க வேண்டும், முன்கூட்டியே செய்து விட வேண்டும். இப்போ அந்த மனநிலை, இப்போ நாளை அடுத்த வாரம் தானே பரீட்சை, இப்போயே எதுக்கு படிச்சுக்கிட்டு அப்புறம் படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு தானே பரீட்சை, நாளைக்கு காலைல படிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி அப்புறம் படிக்காமலே போயிடும். அந்த மாதிரி தான் எதையும் தள்ளி போடக்கூடாது. அந்த அந்த ஏரியாவுக்கு போயிடணும். நம்ம நம்ம வாழ்க்கையில் எதையும் தள்ளி போடுகிற வழக்கமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, அதை மறந்துடணும். அப்படி ஒரு வழக்கத்தையே மறந்துடணும். எதையும் தள்ளி போடுகிற வழக்கம், அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த வழக்கமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. அப்போ முன்கூட்டியே செய்து முடித்து விட வேண்டும். எதையும் வருமுன்னே அதை செய்து முடித்து விட வேண்டும் அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குது பாருங்கள். அதுதான் வந்து அதுதான் நமது வாழ்க்கையாகவே ஆகிடணும். போராடிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ந ஒரு நாள் சுறுசுறுப்பாக இருப்போம், அடுத்த நாள் சோம்பேறி ஆகிடக்கூடாது. எதையும் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். இதுதான் இன்றைய கடமை. இன்றைக்கி இன்றைக்கி உள்ள வே இன்ன அதே நேரத்தில் வந்து நாளைக்கு செய்ய வேண்டிய நாளைக்கு தான் செய்யணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி தான் செய்யணும். நாளைக்கு செய்கிற வேலையெல்லாம் இன்றைக்கி செஞ்சிட்டு இருக்காதிங்க. அதான் சுறுசுறுப்புக்கு நீங்கள் வந்து அப்போ பத்து நாளைக்கு முன்னாடி பத்து நாள் வேலையை இப்போவே செஞ்சுட்டா பத்து நாளும் சும்மா இருக்கும், அப்படி கிடையாது. இன்றைக்கி இதைத்தான் செய்யணும், இவ்வளோ தான் செய்யணும், இதைத்தான் என்னால் செய்ய முடியும். அதை நீங்கள் முன்கூட்டியே செய்யுங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன செய்வீங்களோ அதைத்தான் செய்யணும். அவ்வளோ. அதுக்காக வந்து சுறுசுறுப்புனாக்கா நாளைக்கு நாளை கழித்து செய்கிறதெல்லாம் இன்றைக்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. அப்படி பார்த்தா ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த நாள் செய்ய வேண்டியதெல்லாம் இப்போ முன்கூட்டியே செஞ்சு, அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம இதைத்தான் செய்யணும். இப்போ வந்து முன்கூட்டியே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாடை இன்றைக்கி சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ நாளைக்கு தூங்க வேண்டிய தூக்கத்தை இன்றைக்கே தூங்க முடியுமா? நாளைய சாப்பாடை நாளைக்கு தான் சாப்பிட முடியும். நாளைய தூக்கத்தை நாளைக்கு தான் தூங்க முடியும். அதனால் ஒரு நாற்பது வயசுக்கு பிறகு வா வர்ற வாழ்க்கையை இருபது வயசுலேயே வாழ்ந்துட முடியாது. முன்கூட்டியே வாழ்ந்துருவோன்னு சொல்லிட்டு வாழ்வோம். முன்கூட்டியே செத்து போயிடலாமா? அப்போ எப்படினாலும் சாக போகிறோம், அது முன்கூட்டியே செத்து போயிடலாமா? அப்படி கிடையாது. அதனால் சுறுசுறுப்புக்கான காரணங்கிறது வ அதான் அந்த அப்போ தள்ளி போடாமல் இருக்கணும். இப்போ செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், ஒரு மணி நேரம் கழித்து செஞ்சுக்கலாம், சாயந்தரமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாமல் இப்போ செய்ய வேண்டிய வேலையை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடணும். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடணும், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடணும். தள்ளி போடக்கூடாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். சுறுசுறுப்புன்னா அப்படின்னு அப்படின்னு இன்னைக்கு நாளைக்கு செய்கிற வேலை இன்றைக்கே இழுத்து முடியும் அப்படி கிடையாது. அதையும் அதையும் புரிஞ்சுக்கணும். ஒரு நாளைக்கு அளவுன்னு ஒன்று. இன்னும் நாளைக்கு சாப்பிட்ற சாப்பாடை இன்றைக்கே சாப்பிட முடியாது. அதனால் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடை அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்றணும், அப்புறமா சாப்பிட்டு அப்படி இல்லை. அதுதான் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடாமல் அதை செய்வதற்கு ஆர்வமாக இருக்கணும். அதை செஞ்சு முடிச்சிடணும். இன்றைக்கி ஒரு பத்து வேலை செய்யணும் அப்படின்னா அந்த பத்து வேலையை செஞ்சு முடிச்சிடணும். பத்து வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா வந்து ஆப்பாடா இன்னை உள்ள கடமை முடிஞ்சு போச்சுப்பா. இதுதான் சுறுசுறுப்புக்கான காரணமே. அதனால் சுறுசுறுப்பை பார்த்து பயப்படாதீங்க. முன்கூட்டி எதையும் முன்கூட்டியே செஞ்சு முடிக்கிறது அப்படின்னாக்கா அப்போ எல்லா பத்து நாளைக்கு பிறகு செய்ய வேண்டிய வேலைலாம் இன்றைக்கே செய்ய வேண்டிய வருமோ அப்படின்னு பயப்படாதீங்க. அதனால் சுறுசுறுப்பாக இருந்துட்டால் நம்ம தைரியமாக இருக்கலாம். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தைரியமாக இருங்க. தைரியமாக சும்மா இருங்க. தைரியமாக நீங்கள் சும்மா இருங்க. தூ ஒரு மணி நேரம் தூங்குங்க, ரெண்டு மணி நேரம் தூங்குங்க, ஜாலியாக இருங்க, விளையாடுங்க, ஆடுங்க, பாடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் இன்றைக்கி உள்ள வேலையை செய்யாமல் நீங்கள் வந்து ஜாலியாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, பயந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும்.
அதனால் எதையும் முன்கூட்டியே இன்றைக்கி அதுக்காக வந்து முன்கூட்டியே எதையும் முன்கூட்டியே செஞ்சு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வேலைகள் ஆகிடுமோ அப்புறம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஏ எப் நம்ம வந்து தள்ளி போட்டால் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நான் செய்ய மாட்டோம், நாளைக்கு நாளை அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேலை இன்றைக்கி செய்ய வேண்டிய ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்யாமல் போயிடுவோம் தள்ளி தள்ளி போடுறதுனால. எதையும் தள்ளி போடாமல் உடனே செய்கிறது இருக்குல்ல, அந்த அந்த மனநிலை இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிக்கிறது தான். அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிக்கணும்பா, அதுதான் சுறுசுறுப்பு. அப்போ அது இதை அப்போது அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதில் ஒன்றும் பதட்டமே இல்லை. தைரியமாக இருக்கணும் அப்படின்னா ஒருத்தர் வந்து அன்னன்னைக்கு செய்கிற வேலையை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும், முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னா பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு ஒரு வேலை செய்யணும், இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்யலை அப்படின்னா நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், நம்ம மேலே தன்னம்பிக்கையின்மை ஏற்படும், நம்ம மேலேயே நமக்கு வந்து ஒரு வெறுப்பு ஏற்படும், அவமானம் ஏற்படும், அந்த மாதிரி உளவியல் சார்ந்த ஒரு பீதி வந்துடும். நமக்கே வாழ்க்கையை பற்றி ஒரு பீதி. இன்றைக்கி வாழ வேண்டிய வாழ்க்கையை இன்றைக்கி வாழணும், தள்ளி போடக்கூடாது. நாம் செய்கிற எல்லா வாழ்க்கை எல்லா செயல்களும் அதற்கு பேர் என்ன? நாம் செய்கிற சின்ன சின்ன செயல்களும் அதற்கு பேர் தான் வாழ்கிறது. நாம் வாழ்கிறோம் என்ப என்பதற்கு என்ன என்ன அடையாளம்? நாம் செய்கிற சின்ன சின்ன செயல்களிலும் நாம் வாழ்கிறோம். நாம் எங்கே வாழ்கிறோம்? நாம் செய்கிற அனைத்து செயல்களிலும் நமது வாழ்க்கை இருக்கிறது. நாம் எங்கு வாழ்கிறோம்? நாம் செய்கிற அனைத்து செயல்களிலும் நாம் வாழ்கிறோம். செயல்கள் மூலமாக தான் வாழ்கிறோம். அப்போ நீங்கள் செயல்களை தள்ளி போட்டிங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை தள்ளி போட்டிங்கன்னா, நீங்கள் வாழுற வாழ்க்கையவே நீங்கள் தள்ளி போடுறீங்க. அப்புறமா வாழ்ந்துக்கலாம், ஒரு மணி நேரம் கழித்து வாழ்ந்துக்கலாம், நாளைக்கு வாழ்ந்துக்கலாம், நாளை கழித்து வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடுறீங்கன்னா எதை தள்ளி போடுறீங்க? உங்கள் வாழ்க்கையை தள்ளி போடுறீங்க. நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை, இன்றைக்கி வாழ வேண்டிய வாழ்க்கையை, இப்போ வாழ வேண்டிய வாழ்க்கையை ஒரு மணி நேரத்துக்கு தள்ளி போடுறீங்க. இன்றைக்கி இன்றைக்கி வாழ வேண்டிய வாழ்க்கை வாழ்க்கையை நாளைக்கு வாழ்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு, நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு தள்ளி போடுறீங்க. இப்படியே தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. இப்படி நிறைய வாழ்க்கையை நீங்கள் வாழாமலே வந்துடுவீங்க. நிறைய நாட்கள் நீங்கள் வாழாமலே கடந்து வந்து விடுவீர்கள். நிறைய நிறைய பேர் நிறைய நாள் வாழ்க்கையை அவங்க வாழாமலே அவங்க வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க, சாப்பிட்றாங்க, வளர்றாங்க. ஆனால் அவர்கள் வாழவில்லை. ஏன்னா அவங்க செயல்களை தள்ளி போட்டுக்கிட்டே வராங்க. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம், இந்த இந்த நியூ இயர்லேருந்தாவது நாம் நான் செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்காக செய்யலாம் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறாங்க. சரி, எப்போ எப்படியோ போனால் போட்டு இந்த நியூ இயர்லேருந்து டிசம்பர் ஒ டிசம்பர் அஞ்சாந்தேதி முடிவு எடுப்பாங்க. நியூ நியூ இயர் ஜனவரி ஒன்றுலேருந்து நம்ம ஒழுங்காக இருக்கணும், அப்படி கரெக்டாக எல்லாத்தையும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு. அப்போ டெ டிசம்பர் மாதம் அவங்க வாழவே இல்லை. ஜனவரி ஒன்றுலேருந்து நான் வாழ்ந்துக்கிறேன், ஒழுங்காக வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அதோட அர்த்தம். அதனால் முன்கூட்டியே வாழ்ந்து முடிச்சிருங்க என்பதுதான். இன்றைக்கி வாழ வேண்டிய வாழ்க்கையை அதில் வந்து கஷ்டமான வாழ்க்கையெல்லாம் இருக்கும். ஒரு வாழ்க்கைன்னா அதில் கஷ்டமும் இருக்கும், ஈஸியும் இருக்கும். எதெல்லாம் கஷ்டமோ அதை முதல்ல செஞ்சு முடிச்சிடணும்.
ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் கஷ்டமான வேலைகள் எது அதெல்லாம் முதல்ல செஞ்சு முடிச்சிடணும். ஈஸியான வாழ்க்கையை பின்னர் செஞ்சு முடிக்கணும். இதுதான் வந்து எந்த விஷயத்தையும் தள்ளி சுறுசுறுப்பாக இருப்பதற்கான ஒரே ஒரு வழிமுறை. அப்படி இருக்கும்போது இந்த ஒன்பது மணிக்கு வேலை நேரம் ஆரம்பிக்கிறாங்களா, பத்து மணிக்கு வேலை நேரம் ஆரம்பிக்கிறாங்களா, காலையில் பத்து மணிக்கு தான் நிறைய அலுவலகங்களில் தொழிற்சாலைகளில் வேலை நேரம் ஆரம்பிக்குதுல்ல. இது வந்து என்னென்னாக்கா அதுக்கு இடையில பாருங்கள், ஒரு காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறாங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் அவங்க வந்து ஈஸியாக இருக்காங்க, சும்மா இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே நீ கஷ்டமான வேலையை செஞ்சிடணும். அப்படின்னா கஷ்டமான வேலை எது? தொழில் தான் கஷ்டமான வேலை. எல்லாருக்கும் அவங்க செய்கிற தொழில் தான் கஷ்டமான வேலை. அப்போ காலையில் எழுந்திரிச்ச உடனே நீ உடனே உன் தொழிலை ஆரம்பிச்சிடணும். ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறியா, பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு ஒரு உடற்பயிற்சி செஞ்சுட்டு ஏழு மணிக்கு வேலையை ஆரம்பிச்சிடணும் கடகடன்னு. நீ என்ன பண்ணுற, ஆறு மணிக்கு எழுந்திரிக்கிறியா, ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் சும்மா ஹாயாக இருக்க. ஹாயாக இருக்க ஏதோ ஒன்று சும்மா ரிலாக்ஸ்டாக டிவி கிவி பார்த்துட்டு ஃபோனுக்குன்னு பேசிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு, அப்போது இந்த இடைப்பட்ட இந்த மூணு மணி நேரத்தில் காலைல ஆறு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இவங்க வந்து எளிதான வேலைகளை செய்ய பழகிடுறாங்க. அப்புறம் திடுதிப்புன்னு ஒரு ஒம்பதரைக்கு க அவங்க செய்கிற தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கஷ்டமான வேலை. அப்படி இருக்கக்கூடாது. காலையில் எழுந்துட்டிங்களா, அப்போ உங்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். அப்போ நல்லா ஓய்வு எடுத்திருப்பீங்க. அப்போ நல்லா குளிச்சுட்டு தயாராகிட்டு கஷ்டமான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடணும். அந்த இடைவெளியை விடக்கூடாது, இந்த கேப்பே விடக்கூடாது. காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு ஒம்பதரைக்கு தான் பக்க காலையில் ஒம்பதரைக்கு தான் அவங்க தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் செய்கிற தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு வந்து எளிதான வேலையை முதல்ல செஞ்சிடறாங்க. காலையிலே வந்து எழுந்திரிச்சு பேப்பர் படிச்சுட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டு விட்டு அப்புறம் அப்படி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்போவுமே நம்ம வந்து செய்ய வேண்டிய வேலையை முன் இது கூட தள்ளி போடுறது தான். காலைல ஒம்பது மணிக்கு வேலை நேரம் ஆரம்பிக்கிறதுல ஒம்பது மணிக்கு ஒம்பதரைக்கு அலுவலக வேலை நேரம், தொழில் செய்கிற நேரம் ஒம்பது மணி ஒம்பதரைக்கு ஆரம்பிக்கல, அதுக்கு அதுவே தள்ளி போடுறது தான். காலைல ஏழு மணிக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கணும். ஆரம்பிச்சுட்டு அதை நம்ம தள்ளி போடுறோம். பின்னாடி ஒம்பது ஒம்பது மணிக்கு பார்த்துக்கலாம், ஆறு மணி ஏழு மணிக்கு செய்ய வேண்டிய வேலையை ஒம்பது மணிக்கு பார்த்துக்கலாம், ஒம்பதரைக்கு ஆரம்பிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம தள்ளி போட்டு காலைல ஏழு மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கு நம்ம வேலை நேரம் முடிஞ்சிடணும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுனாக்கா தள்ளி போடுறாங்க. காலையிலே தள்ளி போட்டு ஒம்பதரைக்கு ஆரம்பித்து அப்புறமா வந்து ஒரு மணிக்கு மதியம் ஒரு மணிக்கு முடிய வேண்டிய வேலை கடைசியில் எங்கே போகுது, மாலை ஐந்து மணிக்கு முடிக்கிறாங்க. அது எதுக்கு காலைல முன்கூட்டியே அந்த வேலையை ஆரம்பிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம்ல. அந்த மாதிரி தள்ளி ஸோ இது வந்து நம்முடைய வாழ்க்கை முறைங்கிறது ஒரு சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறது. இந்தியர்களோட வாழ்க்கை முறை குறிப்பாக. மற்ற நாட்டில் எப்படி இருக்குன்னு எனக்கு சரியாக தெரில. காலைல எத்தனை மணிக்கு எப்போ உலகத்தில் அப்படி தான் இருக்குது அப்படின்னா எல்லாருமே லேட்டாக தான் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ உலகம் முழுக்கவே அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம், எதையும் தள்ளி போடுகிற மனநிலை, சுறுசுறுப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் முன்கூட்டியே செய்து முடிக்கணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய கடமைகளை இன்றைக்கி முன்கூட்டியே செய்து முடிச்சுட்டு அப்புறம் ஜாலியாக இருக்கணும். ஆடல் பாடல் விளையாட்டு எல்லா கஷ க ஒரு நாளைக்கு செய்ய வேண்டிய கடினமான வேலைகளை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு குட்டி தூக்கம். மத்தியானம் ஒரு மணி ஆறு மணி ஏழு மணி காலைல ஏழு மணிக்கு ஆரம்பிச்சுட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு வேலை நேரம் முடிஞ்சிடணும். அதுக்கப்புறம் ப பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ தூங்கணும். அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் கலைகளை கற்று கலை படைப்பு திறனை வெளிப்படுத்தணும். ஆடல், பாடல், கதை பேசுகிறது, கதை சொல்கிறது, கற்பனை. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அது ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளையாடுவது ஒரு மணி நேரம். அப்புறம் காதலிப்பது. இப்படி இப்படி வந்து ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு மேலே ஃபுல்லாகவே வந்து ஜாலியாக போகணும் வாழ்க்கை. கஷ்டமான வேலைகளெல்லாம் நம்ம காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிடணும். கஷ்டமான வேலையெல்லாம் மதியம் மதியம் ஒரு மணிக்குள்ளே. தொழிலுங்கிறது தான் கஷ்டமான வேலையாக இருக்கும். அப்புறமா ஒரு மத்தியானம் ஒரு ஒரு தூக்கம், ரெண்டு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ ஒரு தூக்கம். தூங்கிட்டு மதியம் மூணு மணிலேருந்து ஆடல், பாடல், விளையாட்டு, காதல், இப்படி குடும்பம் இப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக உறவுமுறை, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும். இது வந்து ஜாலியாக இதுதான் வந்து இப்படி தான் வாழணும். இன்றைக்கி நாள் முழுதும் நம்ம தொழிலை தான் செய்கிறோம். அப்புறம் வீட்டுக்கு களைப்பாக வரோம், படுத்து தூங்குறோம், டிவியை பார்த்துட்டு படுத்து தூங்குறோம். ஒரு ஆடல், பாடல், விளையாட்டு எதுவும் கிடையாது. காதல் எதுவும் கிடையாது. இப்படி தான் வந்து த இதெல்லாம் தள்ளி போடுகிறவர்களுடைய மனநிலை. அப்புறமா படிச்சுக்கலாம், அப்புறமா, அதாவது இப்போ நீ படி, அப்புறமா நீ காதலிச்சுக்கலாம், உங்களுக்கு உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்போம், பொறுமையாக இரு, இப்போ நீ படி, நீ நட்பு நண்ப நண்பர்களோட சந்தோஷ சந்தோஷமாக இருக்கிறத நீ தள்ளி போடு, அப்புறமா பார்த்துக்கலாம். காதலிப்பதை நீ அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ நீ படி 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 படி. காதல் பண்ணணுமா அதை நீ அப்புறம் பார்த்துக்கோ, முப்பது வயசுக்கு அப்புறம் பார்த்துக்கோ, இப்போவே காதலிச்சு வீணாக போயிடாத அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே தள்ளி போடுறாங்க. இந்த மக்கள் இருக்காங்களா, எல்லாவற்றையும் தள்ளி போடுகிறார்கள். வெறும் தொழிலுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இவங்க அந்தந்த வயசில் வாழணுங்கிறது இவங்களுக்கு தெரியறதில்ல. பதினாறு வயசில் காதலிக்க ஆரம்பிக்கணும், பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணணும். இவங்க எல்லாத்தையுமே தள்ளி போடுறாங்க. காதலிக்க அனுமதிப்பதில்லை. கல்யாணத்தை மட்டும் அப்படியே தள்ளி போட்டு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஒம்பது வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசில் கூட கல்யாணம் பண்ணி அப்புறம் வந்து அவ்வளோ தள்ளி போடுறாங்க. முப்பத்தி ஒம்பது வயசுக்கெலாம் தள்ளி போட்டுறாங்க. முப்பத்தி ஒம்பது வயசுலலாம் ஒரு கல்யாணம், அப்போ தான் ஒரு கல்யாணமே பண்ணுறாரு. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. தள்ளி போடுறது, திருமணத்தை தள்ளி போடுறது, காதல் காதலை சிலதை வந்து தவிர்த்துடுறாங்க. இதெல்லாம் எதுக்கு, காதலாக அசைத்து துறப்படு, கல்யாணங்கிறத தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அதையும் தள்ளி போடுறாங்க. முப்பத்தி ஒம்பது வயசில் நாற்பது வயசில் கூட கல்யாணம் பண்ணுறாங்க. இப்படி தள்ளி போடுகிற மனநிலையே என்னன்னாக்கா, இந்த வாழ்வதையே வாழ்க்கையவே தள்ளி போடுறாங்க. வாழ்கின்ற வாழ்க்கையை தினசரி வாழ வேண்டிய, இன்றைக்கி வாழ வேண்டிய வாழ்க்கை, இந்த பருவத்தில், இந்த உடம்பு இந்த பருவத்தில் அது வாழ்க்கைங்கிறது யாருக்குன்னா நமக்கு இல்லை, நம்ம உடம்புக்கு. வாழ்க்கை என்பது யார் வாழ்கிற அந்த உடம்பு தான் வாழுது, இந்த உடம்புக்கு தான் வாழ்க்கை. அப்படின்னா அந்த உடம்புக்கு ஒவ்வொரு பருவத்திலையும் அந்த வாழ்க்கை அனுபவங்கள் தேவைப்படுகிறது. அந்தந்த அந்தந்த வயசில் அந்தந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் அது வாழ வேண்டும். அந்தந்த வயசில் என்ன தேவையோ அதை கொடுக்கணும். பத்து பதினஞ்சு ப இருபது வயசில் கொடுக்க வேண்டியதை நாற்பது வயசில் கொடுத்தாக்கா நாற்பது வயசில் அது நாற்பது வயதுக்கான வாழ்க்கையாக இருக்கும்.
இருபது வயதுலேயும் திருமணம் பண்ணலாம், நாற்பது வயசுலேயும் பண்ணலாம். இருபது வயசில் வாழ்கிற வாழ்க்கை என்பது இருபது வயதுக்கான வாழ்க்கையாக இருக்கிறது. நாற்பது வயசில் வாழ்கிற வாழ்க்கை என்பது நாற்பது வயதிற்கான வாழ்க்கையாக இருக்கிறது. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இருபது வயசுலையும் பண்ணாலும் அது திருமணம் தான், நாற்பது வயசில் பண்ணாலும் அது திருமணம் தான் நினச்சிக்கிறாங்க. நாற்பது வயதில் வாழ்கிற வாழ்க்கை என்பது நாற்பது வயதிற்கானது. நாற்பது வயசில் ஒரு வாழ்க்கை வாழ்வோம், அந்த வாழ்க்கை தான் அது. இருபது வயசில் வாழ்கிற வாழ்க்கையை நாற்பது வயசில் வாழ முடியாது. நாற்பது வயசில் வாழ்கிற வாழ்க்கை இருபது வயசில் வாழ முடியாது. அதனால் அந்தந்த வயசில் வாழணும், அந்தந்த பருவத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், அந்தந்த பருவத்தோடு வாழ்க்கையை அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் தள்ளி போடாதீங்க. தள்ளி போடுறது மிக மிக முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. தள்ளி போடுவதே ஒரு மூட நம்பிக்கை தான். அது இந்தியர்கள்ட்ட அதிகமாக இருக்குது. வெளிநாட்டினர்லாம் வந்து முன்னேறிய வெளிநாட்டினர் வந்து இந்த மாதிரி எதையும் தள்ளி போடுவதில்லை. அப்பப்போ பெரும்பாலும் தள்ளி போடுவதில்லை. ஒவ்வொரு வாரமும் இரண்டு சனி ஞாயிறு நல்ல வாழ்க்கையை ஜாலியாக அஞ்சு நாள் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. சனி ஞாயிறு வந்து ஜாலியாக வாழ்க்கையை பொழுதுபோக்கு அப்படி இப்படின்னு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க தெளிவாக இருக்காங்க. அது மாதிரி வந்து ஒரு அலுவலக நேரம் வந்து ஆறு மணி நேரம்லாம் பெரும்பாலான நாடுகளில் ஆறு மணி நேரம் தான் வேலை செய்கிற நேரம். அந்த அளவுக்கு அவர்கள் வாழ்க்கையை ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்தியர்கள் தான் படுமோசம்.